Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருக்குமே பிடிச்ச samosa தான் பார்க்க போறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் samosaனா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் கொஞ்சம் புதுசாக என்னோட ஸ்டைலில் நான் பண்ணி காமிக்கிறேன். அந்த மசாலா ஸ்டஃபிங் எல்லாமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க, நீங்களே மறக்க மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. ஸ்கூல்லாம் லீவ்லாம் விட்டுட்டாங்க, அடிக்கடி ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்பாங்க. டக்குன்னு இந்த samosa செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலான்ற வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம்.
இன்றைக்கி நான் செய்ய போகிற samosaக்கு பார்த்தீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். 1.25 கப்போட அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் அளவு போடணும்னு கிடையாது, நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ மாவு வேணால் குவான்டிட்டி பண்ணலாம். நான் இன்றைக்கி 10 samosa தான் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மாவுக்கு தேவையான அளவுக்கு 1/2 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் தண்ணி தெளித்து மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் லூஸாக ஆகிட்டாலும் நமக்கு திரட்ட வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுமாதிரி ஷீட் பண்ணவும் முடியாது. அதனால் மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்கணும். நான் வந்து ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்கலை. தண்ணி, உப்பு, மாவு மட்டும் தான் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்க்க தான் உங்களுக்கு மாவோட குவான்டிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாவுலேயே நம்ம ஒரு 10-12 samosa கிட்ட பண்ணலாம். எனக்கு வந்து 10 samosa கிட்ட வந்துச்சு. மாவு எல்லாமே இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, லூஸாக இருக்கக்கூடாது. samosaக்கு வந்து மாவு வந்து ரொம்ப நேரம் பிசையணும் அப்படிலாம் கிடையாது. லைட்டாக நம்ம சப்பாத்தி மாவுலாம் எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு இதை எடுத்து பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடும். ரொம்ப நேரம் மாவு பிசையும் தேவையில்லை. இது ஊறுறதுக்குள்ளேயே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டஃபிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மட்டும் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நமக்கு அது தூக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் சோம்பு ஆட் பண்ணுறேன். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் லைட்டாக அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை எடுத்து ஃபைனாக சாப் பண்ணி பூண்டு நசுக்குவோம் பாருங்கள் கல், அதை வச்சு நல்லா நச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். டேரெக்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் இந்த மாதிரி இஞ்சி வந்து லைட்டாக நச்சு போடுங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நீல வாக்குலேயும் நம்ம கட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பொடிசாகவும் கட் பண்ணிக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். நீல வாக்கில் போடும்போது சின்ன பசங்கள்லாம் வந்து அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் வாயில் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம போட்டிருக்க வெங்காயமே சுத்தமாக தெரியவே தெரியாது. குழந்தைங்களும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் samosa லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், பொடிசாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் போடணும், அப்போ தான் கொஞ்சம் காரமாகவும் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து அதிகமாக வதக்கக்கூடாது, லைட்டாக கண்ணாடி பதம் வர மாதிரி லைட்டாக வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கினா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. கொஞ்சம் நச்சு நச்சு இருந்தால் தான் samosa சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு மசாலாவாக சேர்த்துக்கலாம்.
தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், 1/2 டீஸ்பூன் கிட்ட, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டஃபிங் முக்கியமான நமக்கு டேஸ்ட் தரது பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் மசாலா தான். சிக்கன் மசாலா 1 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா எடுத்திருக்கேன், அதையும் 1/2 டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. மிளகாய்த்தூளை நம்ம சேர்த்துருக்கோம் பாருங்கள், அது பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்குனா போதும். வெங்காயம் வந்து கலர் மாறவே கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். கண்ணாடி பதம் மாதிரி லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் மசாலா ஸ்டஃபிங் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மசாலாவோட ஸ்மெல்லெல்லாம் போகிறதுக்காக 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா மசாலா ஸ்டஃபிங் ரெடி. நான் வந்து இன்றைக்கி onion samosa அப்படி தான் செஞ்சு காமிக்கிறேன். சப்போஸ் இதில் நீங்கள் பன்னீரோ சிக்கனோ எது வேணாலும் கூட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவி அப்படியே சேர்த்து இறக்குனிங்கன்னா நல்லா மணமான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. மாவு ஊற வச்சிருந்தோம் பாருங்கள், அந்த கேப்பில் டக்குன்னு ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு மாவு ஊறிடும். நெக்ஸ்ட் திரட்டவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். மசாலா எல்லாமே நமக்கு ஆறி போயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மாவு ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், 1/2 அன் ஹவர் கிட்ட ஆகிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போதே தெரியும், முன்னாடி நம்ம பிசைஞ்சு வச்சதுக்கும் நெக்ஸ்ட்டு ஊற வச்சு எடுக்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஷியேட் தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப நேரம் பிசையும் வேண்டாம், லைட்டாக மட்டும் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அப்படியே நம்ம கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாவை ஃபுல்லாக வந்து டிவைட் பண்ணி நம்ம பிரிக்க போகிறோம். ஸோ அதனால் கிச்சன் ஃப்ளோரில் தான் நான் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு மாவை வச்சு நம்ம அப்படியே டிவைட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவை இந்த மாதிரி நல்லா உள்ளே திரட்டிக்கோங்க. திரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்தியை வச்சு ஃபுல்லாக டிவைட் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து அளவு ஒரே மாதிரி இருக்கணும்லாம் கிடையாது, நம்ம இஷ்டம் தான். எப்படி வேணாலும் ஷேப் ஷேப்பாக நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் நம்ம திரட்டி எடுக்கும் போது அது நம்ம ஷேப்பாக எடுக்க போகிறோம். மாவு வந்து அதிகமாக கம்மியாக அந்த மாதிரி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கத்தியை வச்சு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மாவை ஃபுல்லாக கையில் ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸ் மாதிரி ஃபுல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி கட்டையை போட்டு திரட்டி எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் சப்பாத்தி கட்டையில் கூட வச்சு செய்யலாம். நான் வந்து கிச்சன் ஃப்ளோர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். லைட்டாக மாவை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு உருண்டைகளாக இருட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம ஃபுல்லாக திரட்டி எடுக்க போகிறோம். எவ்வளோ ஒல்லியாக திரட்ட முடியுமோ அவ்வளோ ஒல்லியாக திரட்டிக்கோங்க. கொஞ்சம் கூட தடிமனாக இருக்கக்கூடாது. அதனால் எவ்வளோ ஒல்லியாக திரட்ட முடியுமோ அவ்வளோ ஒல்லியாக திரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங்கில் நம்ம உள்ளே வச்சு மடக்கி எடுக்கும்போது samosa கரெக்டாக வரும் ஷேப் எல்லாமே. அந்த கார்னர் சைடு வரைக்கும் கூடவே நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கணும். இந்த மாதிரி தின்னா மாவு திரட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு மாவு நான் திரட்டி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி திரட்டினோமோ அதே மாதிரி தான் உள்ளே திரட்ட போகிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து எடுத்து மாவை ஃபுல்லாக திரட்டி மொத்தமாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஷேப்பாக வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். samosa பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி ஷேப் ஷேப்பாக பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். ஒவ்வொரு மாவும் திரட்டினதுக்கப்புறம் லைட்டாக மைதா மாவு அப்ளை பண்ணோம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி திரட்டினா பாருங்கள், அதை தூக்கி மேலாப்பில் வைக்கணும். இதேமாதிரி ஒவ்வொரு மாவுக்கும் மேலே மைதா மாவு போட்டு போட்டு தான் வைக்கணும். டேரெக்டாக அப்படியே போட்டுறாதீங்க, மாவு எல்லாமே நமக்கு ஒட்டி போய்டும். அதுக்கப்புறம் ஷேப் பண்ண முடியாது.
திரட்டின பாருங்கள், அது எல்லாமே 4 சைடு கார்னர் ஃபுல்லாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈவனாக 4 பக்கமும் டிவைட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷேப் கரெக்டாக பண்ணி எடுத்துடலாம். இந்த எக்ஸஸ் மாவு இருக்குது பாருங்கள், இதுவுமே நம்ம திரும்பவும் திரட்டி அதே மாதிரி நம்ம ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சமோசாவுக்கு பார்த்திங்கன்னா எந்த மாவுமே வேஸ்ட் ஆகாது. நமக்கு போட்ட மாதிரியே நமக்கு எல்லா மாவுலையுமே நம்ம samosa பண்ணி எடுத்துடலாம். ஸோ அதை லைட்டாக திரும்பவும் நம்ம திரட்டிட்டு, முன்னாடியே நான் வந்து தோசைக்கல் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே கொண்டு போய் தோசைக்கல் மேலே கொண்டு போய் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் லைட்டாக ஹீட் பண்ணி எடுக்கணும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். இது வந்து வேகக்கூடாது, லைட்டாக அரை வேக்காடு தான் வேக வைக்கணும். மாற்றி மாற்றி ரெண்டு பக்கம் திருப்பி போட போட ஒன் பை ஒன்னாக அந்த லேயர் எல்லாமே குக் ஆகிட்டு இருக்கும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோலே வச்சிட்டிங்கன்னா ஒன் பை ஒன்னாக லேயர் ஃபுல்லாக உள்ள மாவு வந்து வெந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரே பக்கமாக வேக வச்சிடாதீங்க, நமக்கு மாவு எல்லாமே வந்து ஓவராக குக் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி அப்பப்போ வந்து லைட்டாக மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விடுங்க. ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். அதே மாதிரி இது வேக வேக பார்த்தீங்கன்னா நமக்கு லேயர் லேயராக மேலே பிரிய ஆரம்பிக்கும். ஓவர் குக் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு தான் இருக்கணும். இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக பிரிச்சிங்கன்னா அழகாக நமக்கு ஒன்று மேலே ஒன்று நம்ம வச்சோம் பாருங்கள், அது எல்லாமே தனியாக தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுக்க கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும், ஓவர் குக் பண்ணக்கூடாது, லைட்டாக தான் அது குக் ஆகிருக்கணும். samosa பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை டிவைட் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஈக்குவலாக இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டாக நான் டிவைட் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டா போதும், அழகாக நமக்கு போட்ட மாதிரி அந்த ஷேப் எல்லாமே வந்துடும். முக்கியமான samosa பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த samosa ஷீட்டு தான். இதுதான் கொஞ்சம் பண்ணுறது வேலை அதிகமாக இருக்கும். இதை செஞ்சு முடிச்சுட்டா போதும், டக்குன்னு samosa பண்ணிடலாம். samosa ஷீட் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து samosa நம்ம ஷீட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் எண்டில் மடிப்போம் பாருங்கள். அதுக்கு மைதா மாவு பேஸ்ட் வேணும். ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, லைட்டாக தான் இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆகிட்டாலும் இந்த பேஸ்ட் வந்து ஒட்டாது, வேஸ்ட் ஆகிடும். செய்யும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கையில் தான் பண்ணணும் இல்லை, ஸ்பூன்லேயும் பண்ணலாம். ஆனால் கரெக்டாக மாவு வந்து திக் பேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. samosa ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருந்தேன் பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா ஆறி போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு samosa ஷீட் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். ஒவ்வொரு ஷீட்டாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் லைட்டாக இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி மடிச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மடித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மட்டும் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை அப்படியே நான் டேரெக்டாக க்ளோஸ் பண்ண போகிறேன். இதை க்ளோஸ் பண்ணிட்டு லைட்டாக மட்டும் அந்த மைதா மாவு பேஸ்ட்டை வச்சுட்டு அப்படியே அழுத்தி விட்டிங்கன்னா போதும், பிடிச்சிக்கும். ஸ்டஃபிங் எல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணினா samosa ரெடி. என்னோடய ஸ்டைலில் இந்த மாதிரி உங்களுக்கு நான் samosa ஷீட் பண்ணி நான் உங்களுக்கு ஸ்டஃபிங்லாம் வச்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் ஒன்று நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பக்கம் லைட்டாக மடிச்சுட்டு இன்னொரு பக்கம் மடிச்சுட்டு அப்படியே ஒரு ஸ்பூன் மட்டும் தூக்கி ஸ்டஃபிங்கை தூக்கி உள்ளே வச்சுருங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, samosa ரெடி.
இந்த மாதிரி ஷேப் தான் பண்ணணும் கிடையாது, நிறைய ஷேப்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷேப் கூட நீங்கள் யூஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இதே மாதிரி முறையில் ஒவ்வொரு samosa பண்ணி பண்ணி நான் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அப்படியே சூடாக இருக்கிற ஆயிலில் மட்டும் பொரிச்சு எடுத்திங்கன்னா போதும், என்னோடய ஸ்டைலில் samosa ரெடி. அதே மாதிரி samosa பண்ணி அந்த ஷீட்லாம் கவர் பண்ணுற பாருங்கள். லாஸ்ட்டில் எண்டில் கண்டிப்பாக மைதா மாவு பேஸ்ட்லாம் நல்லா கவர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கேப்பு விட்டாலும் நமக்கு ஆயிலில் வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் கேர்ஃபுல்லாக அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதில் தான் நமக்கு ஸ்மெல்லிங் எதுவும் இருக்காது. ஸ்நாக்ஸ் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு சமோசாவாக இதே மாதிரி போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஸ்லோ பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கம் வெந்து வரும், இல்லை கருகிடும் நமக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சீக்கிரம் வெந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சமோசாலாம் கருகிடும், டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும். அதனால் ஸ்லோலே வச்சு குக் பண்ணுங்கள். அந்த சமோசாவோட லேயர் எல்லாமே நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி திருப்பி விடுங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவைன்னு. ஒரே பக்கமாக வேக விடாதீங்க, ஈக்குவலாக எல்லா பக்கமும் வெந்து வரும். samosa வந்து நல்லா கலர் மாறணும். பொரிக்க பொரிக்க கலர் மாறும். அதுக்கப்புறம் நம்ம ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. முன்னாடிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, கலரும் மாறிடுச்சு. இப்போ ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். 1.25 கப்பு தான் மாவு போட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 10 samosa கிடச்சிருக்குது. அவ்வளோதாங்க. samosa செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கடைகளில் காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக samosa செஞ்சு சாப்பிட்லாம். செஞ்சு வச்சுருக்க samosa எல்லாத்தையும் நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து samosa வந்து சாஸ் தொட்டு சாப்பிட்றது பிடிக்கும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். வெறும் தான் சாப்பிட்டு நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட சாஸ் தொட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த samosa வந்து எந்தளவுக்கு குக் ஆகிருக்குன்னு நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். samosa க்ரன்ச்சியாக இருக்குது. சாஸோட தொட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி வீட்டில் samosa செய்யுங்களேன், கடை பக்கமே போக மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுவீங்க. டேஸ்ட்டு மசாலா எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும்.
வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சமோசாவோட டேஸ்ட் எப்படின்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து சாஸோட சாப்பிட ரொம்ப பிடிக்கும். எனக்குமே சாஸ் தொட்டு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் சாஸ் தொட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. அந்த மசாலா எல்லாமே நல்லா இருக்குது. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உங்களுக்கும் பிடிக்கும், மறக்கவும் மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிடுவீங்க. ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.